உரிமையை நீங்கள் பாதுகாக்க வேண்டும். பாதுகாக்க வேண்டும் என்றால் யாராவது ஒரு வந்து அழுத்தம் கொடுக்கிறார் என்று ஓட்டு போடக்கூடாது. யாருக்கு வாக்களித்தால் உங்கள் ஓட்டுக்கு உண்மையிலேயே உரிமை இருக்கும் என்பதை நீங்கள் சிந்தித்து செயல்படுத்த வேண்டும். பாராளுமன்ற உறுப்பினர் என்றால் அவருடைய முதல் கடமை மத்திய அரசுடைய திட்டங்களை உங்களுக்கு பெற்று தருவதுதான். மாநில அரசுடைய திட்டங்களை பெற்று தருவது சட்டமன்ற உறுப்பினருடைய பொறுப்பு. பாராளுமன்ற உறுப்பினருடைய பொறுப்பு மத்திய அரசுடைய திட்டங்களை பெற்று தருவது. அப்படிப்பட்ட மத்திய அரசுடைய பிரதம அமைச்சர் நரேந்திர மோடி அவர்களுடைய நம்பிக்கைக்குரியவர்களாக இன்றைக்கு கூட்டணி கட்சியினுடைய தலைவராக நம்முடைய டிடிவி அவர்கள் செயல்படும் போது இந்த தொகுதி வளர்ச்சி அடையும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. நீங்கள் அளிக்கும் ஒவ்வொரு வாக்கும் மிக முக்கியமான வாக்கு, மரியாதைக்குரிய வாக்காக இருக்கும். உங்கள் வாக்கை வீணாக்காதீர்கள். ஏதோ வாக்கு போடுவது ஒரு நொடி இரண்டு நொடி என்று நினைத்து ஏமாந்து விடாதீர்கள். உங்கள் ஒவ்வொரு வாக்கும் ஒரு நொடியிலே நீங்கள் பட்டனை குக்கருக்கு அமுத்துவது என்பது ஐந்து ஆண்டுகளுக்கு பொருந்தும் என்பதை மறந்து விடாதீர்கள். ஐந்து ஆண்டுகள் நடைபெறும், அதற்கு மேலும் நடைபெறும். அதனுடைய தமிழகத்தினுடைய முதல் பிரதிநிதி உங்கள் வெற்றி வேட்பாளர் டிடிவி தினகரன் அவர்கள் என்பதை மறந்து விடாமல் இந்த தொகுதி வளர்ச்சி அடைய வேண்டும், மேலும் உயர வேண்டும், சிறக்க வேண்டும். அதற்கு உங்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக ஒரு நல்ல தலைவர் கிடைத்திருக்கிறார். அந்த தலைவரை பயன்படுத்திக் கொள்வது உங்களுடைய கடமை. அந்த கடமையை நீங்கள் முறையே சரியே செய்ய வேண்டும். அதற்கு நீ அதற்கு நீங்கள் எல்லாம் இந்த தொகுதியிலே நம்முடைய மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய டிடிவி தினகரன் அவர்களுக்கு குக்கர் சின்னத்திலே வாக்களித்து அவர்களை வெற்றி பெறச் செய்ய வைக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வாசன் அவர்கள் பேசியதை நீங்கள் உற்று நோக்கினீர்கள், சரியாக கேட்டுக்கொண்டீர்கள். வேட்பாளராக ஒரே ஒரு கருத்து, நான் பெரியகுளம் நாடாளுமன்ற தொகுதியின் வேட்பாளர் எம்பியாக பத்தாண்டுகள் பணியாற்றினேன் என்பது உங்களுக்கு தெரியும். அங்கே ஒவ்வொரு வீட்டிலும் என்னை மறக்காமல் பதினான்கு ஆண்டுகள் கழித்து நான் வந்தாலும் வீட்டு பிள்ளையாக என்னை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் என்பதும் உங்களுக்கு தெரியும். காரணம், அவர்களுக்காக நான் அன்றைக்கு செய்த பணி. அதே போல சோழவந்தான் தொகுதி மக்களுக்கும் நான் பணியாற்றின ஒரு வாய்ப்பை தரும்படி பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். உங்கள் வாக்குகளை வீணடிக்காமல் ஐநூறுக்கும் ஆயிரத்திற்கும் ஆசைப்பட்டு ஐந்து ஆண்டுகளை இழந்து விடாமல் நீங்கள் நமது தொகுதியின் வளர்ச்சிக்காக, நமது பொதும்பு பகுதியின் வளர்ச்சிக்காக நீங்கள் வாக்களிக்க வேண்டிய வெற்றி சின்னம் குக்கர் சின்னம் என்பதை எண்ணி பார்த்து வாக்களிக்க வேண்டும். இப்படிதான் ஆர் கே நகர்ல அம்மா அவர்கள் மறைவிற்கு பிறகு நான் சுயேட்சையா நின்ற பொழுது எனக்கு கிடைத்த சின்னம் தான் குக்கர் சின்னம். அங்கே வாழ் ஏழை எளிய மக்கள் அங்கே தினமும் வேலைக்கு சென்றால்தான் ஐநூறும் ஆயிரமும் அவர்களுக்கு கிடைக்கும். அந்த பணத்தை கொண்டுதான் வீட்டிலே அறுப்பறிய வேண்டும். அதுபோல ஆர் கே நகரில மீனவர்கள் அதிகம். அங்கே ஆண்கள் கடலுக்கு சென்றால்தான் அங்கே வீட்டிலே சோறு பொங்கும். அந்த மக்கள் பழனிசாமி ஆட்சியிலே ஓட்டுக்கு பத்தாயிரம் என்று கொடுத்தோம். அதற்கெல்லாம் அவர்கள் தலையாட்டாமல் அவர்கள் குக்கர் சின்னத்திலே வாக்களித்து அம்மா அவர்களுக்கு பிறகு என்னை அங்கே சட்டமன்ற உறுப்பினராக்கினார்கள் என்பதும் உங்கள் அனைவருக்கும் நன்றாகவே தெரிந்திருக்கும். தேர்தல் முடிந்து நான் அங்கெல்லாம் போய் நன்றி சொன்ன போனப்ப அங்க மீனவர் பகுதியில சென்ற பொழுது ஒரு வயதான பெண்மணி எனக்கு ஆரத்தி எடுத்து கொண்டு வைத்தார்கள். அவர்களிடம் கேட்டேன், அம்மா உங்க வீட்டுல எத்தனை பேர் அறுபதாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் கேட்டேன், என்னம்மா நான் ஒண்ணுமே செய்யல, எனக்கு ஓட்டு போட்டீங்களே. எப்ப அது யாரு பணம்? அவங்க அப்பா வீட்டு பணமா? அந்த அம்மா கேட்டது. அதெல்லாம் எங்க பணத்தை கொள்ளையடித்து வீட்டுல வச்சிருந்தாங்க, இப்ப எங்கள்கிட்டே கொடுக்குறாங்க. அவங்க உனக்கு துரோகம் பண்ணாங்க, முதல்வராக்கிய உங்களுக்கே துரோகம் செய்தாங்க, நாங்க அவங்களை கவனிச்சுட்டோம்னு சொன்னாங்க. இதுதான் உண்மை. இங்க உங்களுக்கு தெரியும், ஆள்பவர்களும் சரி ஆண்டவர்களும் சரி, அது சோழவந்தான் தொகுதியை நாங்கள் காசு கொடுத்து வாங்கி விடுவோம். தினகரன் வேண்டுமானால் தேனி மாவட்டத்திலும் உசிலம்பட்டியிலும் அதிக வாக்குகள் பெற முடியும், இங்கே பெற முடியாது என்று அவர்கள் மார்த்தட்டியதெல்லாம் பார்த்திருப்பீர்கள். அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். காரணம், இங்கே இதற்கு முன்பு இரண்டு மூன்று நாட்கள் நான் வந்த பொழுது சாலைகள் எதுவுமே சரியாக பராமரிக்கப்படவில்லை, சாலைகள் இல்லை, பேருந்து வசதி இல்லை, அடிப்படை வசதிகள் கூட சரியாக இல்லை. பெண்கள் எல்லாம் செல்கின்ற பகுதியில என்னிடம் முறையிட்டார்கள், எங்கள் பகுதியில சாலைகள் வேண்டும், பஸ் வசதி வேண்டும், இந்த பாலா போன மதுக்கடையை மூட சொல்லுங்க, எங்க குடும்பத்துல பிரச்சனை வருது, அரசாங்கத்துக்கு வருமானம் வருதுங்கிறதுக்காக எங்க குடும்பத்தை அழிக்க பாக்குறாங்கன்னு சொன்னாங்க. அதே கோரிக்கை தான் இந்த பக்கமும் இருக்கும். என்னம்மா, ஏன்னா சோழவந்தான் தொகுதி முழுக்க மக்கள் இதே தான் சொன்னாங்க, தண்ணீர் வசதி இல்லை, கழிவு வசதி இல்லை, அதுபோல பள்ளிக்கூடங்கள் சரியாக இல்லை, கல்லூரி இல்லை என்று கேட்டார்கள். இன்னும் மூடி கிடக்கின்ற அந்த சர்க்கரை ஆலை திறக்கப்பட வேண்டும், அரசு சர்க்கரை ஆலை என்றெல்லாம் என்னிடம் கோரிக்கை வைத்தார்கள். அதையெல்லாம் நிறைவேற்றி தர நமது சோழவந்தான் தொகுதி ஒரு வளர்ச்சி பெற்ற பகுதியாக மாற நீங்கள் வாக்களிக்க வேண்டிய வெற்றி சின்னம் குக்கர் சின்னம். குக்கர் சின்னத்திலே வெற்றி பெற செய்வதன் மூலம் இங்க உள்ள அனைத்து சாலைகளையும் அதை சரியான முறையிலே போடப்பட்டு மக்கள் அதை பயன்படுத்துவதற்கு ஏற்பாடு செய்து தரப்படும். அதுபோல இங்கே பெண்களுக்கு கழிப்பிடங்கள் வேண்டும் என்று கேட்டார்கள், பஸ் வசதி வேண்டும் என்றால் கேட்டார்கள். இன்னும் சில பெண்கள் இந்த இலவச பஸ் எல்லாம் வேணாம், அந்த பஸ்ல உள்ளார ஏறினா உள்ளார விழுந்துடுவான், எங்களுக்கு கட்டண பேருந்து பேருந்து நல்ல பேருந்து வேண்டும் என்று எல்லாம் கேட்டார்கள். குடிநீர் வசதி வேண்டும் என்று கேட்டார்கள். ஏன் சொல்கிறேன் என்றால், எங்களுக்கு ஓசி பஸ் வேணாம், கட்டண பஸ் வேணாம், நிறைய ஊர்களுக்கு பஸ் வசதியே இல்லை என்று சொன்னார்கள். அதனால்தான் சொல்கிறேன், ஒரு இருபத்தி ஐந்து ஆண்டுகள் பின்தங்கி இருக்கிற இந்த தொகுதியை, சோழவந்தான் தொகுதி இன்றைக்கு வளர்ச்சி பெற வேண்டும் என்றால் நீங்கள் மோடி அவர்களுக்கு ஆதரவளிக்கின்ற விதமாக குக்கர் சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும். உங்களுக்கு தேவையான திட்டங்களை உங்கள் வீட்டு பிள்ளையாகிய நான் உறுதியாக நிறைவேற்றி தருவேன் என்ற உறுதியை சொல்லி குக்கர் சின்னத்திலே வாக்களிக்க வேண்டுமாய் கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உரிமை மீட்கும் போராட்டம் எங்கும் உனது முழக்கம் வந்து எதிரொலி.